வேலுண்டு இல்லை மகிலுண்டு பயமில்லை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா என் அன்பு செல்வமை மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகவும் நசுக்கப்பட்டு இருக்கிறாய் வெளியில் மனிதர்களின் பேச்சுகளினால் உடைந்து போயிருக்கிறாய் இத்தனை காலங்களாக அனைத்தையும் பொறுத்துக்கொண்டு வாழ்க்கையை நகர்த்திக்கொண்டு கொண்டு வந்த நீ இப்பொழுது தாங்கிக் கொள்வதற்கு மனதிலும் உடலிலும் வலுவில்லாமல் இந்த நிலையிலிருந்து தப்பித்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய் எத்தனை முயற்சி செய்தும் முட்டி மோதியும் எந்த வழியும் கிடைக்காததால் இப்பொழுது என் பாதங்களில் சரணடைந்து இருக்கின்றாய் என் தங்கமி உனக்கான ஒரு கதை சொல்கிறேன் இறுதி வரை கேட்டு சரியாக புரிந்து கொள் ஒரு தவளை பிடித்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்தால் தண்ணீரின் வெப்பம் அதிகரிக்கும் பொழுது தவளை தன்னுடலை அந்த வெப்பநிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொண்டே வரும் வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க தவளையும் அந்த வெப்பநிலைக்கு ஏற்ப தன்னுடலை அந்த வெப்பத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளும் தண்ணீர் கொதிநிலையை அடையும் பொழுது வெப்பத்தை தாங்க முடியாமல் தவளை பாத்திரத்திலிருந்து வெளியே குதிக்க முயற்சி செய்யும் ஆனால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தவளையால் வெளியேற முடியாது ஏனென்றால் வெப்பத்திற்கு ஏற்ப தவளை தன்னுடலை மாற்றிக்கொண்டே வந்ததால் அது வலுவிழந்து போயிருக்கும் சிறிது நேரத்தில் அந்த தவளை இறந்து விடும் இப்பொழுது சொல் தங்கமே நடந்த இந்நிகழ்வில் எது அந்த தவளையை கொன்றது கொதிக்கும் நீதான் அந்த தவளையை கொன்றது என்று தானே சொல்கிறாய் இல்லை தங்கமே உண்மை என்னவென்றால் எப்போது தப்பித்து வெளியேற வேண்டுமென்று சரியாக முடிவெடுக்காத அந்த தவளையின் தான் அதை கொன்றது நீயும் அப்படிதான் எல்லோரிடமும் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போகிறாய் ஆனால் நீ உன் வாழ்க்கையில் எப்பொழுது அனுசரித்து போக வேண்டும் எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் மனரீதியாக உடல் ரீதியாக பணரீதியாக மற்றவர்கள் உன்னை நசுக்க ஆரம்பிக்கும்போது நீயும் சுதாரிக்க போனால் மீண்டும் அதையே தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிப்பார்கள் உடலிலும் மனதிலும் வலிமை இருக்கும் பொழுதே அவர்களிடமிருந்து தப்பித்து விடுதலை பெறுவது நல்லது இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வருவாய் நான் உனக்கு துணையாக இருந்து காப்பாற்றி கரை சேர்ப்பேன் நம்பிக்கையோடே இரு யாமிருக்க பயமேன் வெல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா